அப்போது மதிசெல்வானந்தர்கிட்ட போய் கேட்டேன், மாமா உங்ககிட்ட பேசணும்னு. பேசுமா அப்படின்னாரு. நீங்கள் எப்படி தெய்வத்தை பார்த்தீங்க அதெல்லாம் எங்களுக்கு சொல்லணும். அப்படி சொல்லணும்னா நீ வந்து 10 மணிக்கு மேலே வா, நான் அப்போ தான் பேசுவேன், இப்போல்லாம் பேச மாட்டேன் அப்படின்ட்டாரு. சரின்னு நாங்கள் இந்த திருவிழாவுக்கு போகும்போதெல்லாம் இதான் வேலை எங்களுக்கு. அனந்தருக்கு யாராவது கிடச்சா உடனே போய் உட்காந்துப்போம், நீங்கள் சொல்லு மாமா, நீங்கள் சொல்லு மாமான்ட்டு. அப்புறம் அவர் என்ன சொன்னார், அவர் பால்ய காலத்தில் டாக்டரு, வெட்டினரி டாக்டரு, அதாவது கால்நடை மருத்துவர், அது படிச்சுட்டு அங்கே வேலை பார்க்குறாரு. வேலை பார்த்துட்ருக்கும்போது மாடுகளுக்கெல்லாம் என்னாச்சு ஏதாச்சு அப்படி மாட்டு டாக்டர்னு சொல்லுவாங்க அந்த காலத்தில் கிராமத்தில் இருக்கிறவங்க. அப்போது அவரை கொண்டு வந்து சேர்த்தது மெய்வழி கமலமுனி அனந்தர். அவரை வந்து ட்ரெயினில் பார்க்குறாரு. எங்கேயோ போகிறாங்க ரெண்டு பேரும். உடனே வந்து இது எது இது என்ன ஏதுன்னு கேட்கவும் அவங்க வீட்டுக்கு வான்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் வீட்டுக்கு போயிருக்கிறாங்க. போன உடனே ஒரு நூல் கொடுத்துருக்காரு. அப்போல்லாம் தெய்வ நூல் வந்து சின்னதாக இருக்கும் ஆரம்பத்தில். நான் அதுக்கப்புறம் தான் ஒரு மொத்தமாக போட்டாங்க. ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன நூல்களாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒன்றா சேர்த்து போட்டாங்க. இது எனக்கு நல்ல ஞாபகம், நான் பார்த்துருக்கேன், நூல்களை பார்த்துருக்குறேன். அது அந்த நூலில் வந்து முதல்வன் மொழிந்தது முதல் நூல் அப்படின்னு அந்த நூல் பார்த்துருக்காரு. அவர் சின்ன வயசில் அவர் வாத்தியார் சொல்லி கொடுத்துருக்காரு, முதல் முதல்ல வர்றது தான் முதல் நூல், இப்போ தானே வழி நூல் வர்றது பூரா. அந்த காலத்தில் தெரிஞ்சு இதெல்லாம் வழி நூல், இது திருக்குறள், இதெல்லாம் வழி நூல் தான் சொல்லியிருக்கிறாங்களே தவிர முதல் நூல்ன்றது எங்கே பார்க்குறியோ அதுதான் உண்மையான நூல் அப்படின்னு அவர் கேள்விப்பட்டதே சொல்லியிருப்பாங்க, வாத்தியார் சொல்லியிருக்காரு. இது அவங்க மைண்டில் இது மட்டும் போய் பதிஞ்சிருச்சு. மெய்வழி மதிச்செல்வ அனந்தர் அந்த நூலை பார்த்த உடனே முதல் நூல் போட்டிருக்குது. அப்போ இவங்க இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏன் தாராளமாக இருக்கிறாங்களே, பேசுவாங்களே, நாங்களாம் அங்கே தான் சேர்ந்துருக்குறோம், அவங்களுடைய பிள்ளையாக தான் நாங்களாம் ஆயிருக்கிறோம் அப்படின்னு மெய்வழி கமலமுனி அனந்தர் சொல்லியிருக்காரு. அப்போனா நான் வந்து இவங்களை பார்க்கணும், உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேட்டாங்க. கல்யாணம் நான் அப்புறம் பார்க்கணும்ல, முதல்ல பார்த்துட்டு அப்புறம் திருமணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, உடனே அவங்கள அழைச்சிட்டு வரும்போது தெய்வம் யாரையோ திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க பயங்கரமாக. அவங்கள விருப்பமாக ஏதோ திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. திட்டிக்கிட்டு இருக்கவும் உடனே அவங்களுக்கு இது வேற கூட்டிகிட்டு போனவங்களுக்கு என்ன நினைப்பாங்களோன்னு அவங்க நினைக்கிறாங்க. கமலமுனி மாமா இவர் போனவருக்கு சந்தோஷமாகிடுச்சு தெய்வம் திட்டுறது. அதுக்கப்புறம் போய் தெய்வத்தை வணங்கி நிற்கும்போது இது மாதிரி தெய்வமே இவர் பார்த்து பேசியிருக்கிறேன், இந்த மாதிரி உங்களை தரிசனம் பண்ண கூப்பிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இவர் முகத்தை பார்த்தாங்களா தெய்வம், நீ என்னடா பண்ணுற, ஏன்னா சின்ன பிள்ளை தானே அப்போது, இந்த மாதிரி வேலை பார்க்குறேன் அப்படின்னு. ஏண்டா இந்த மாடு எது வெளிநாட்டில் மாட்டுக்கறி தின்னுவான், ஊசி போடுவான், எல்லாம் பண்ணுவான், மாட்டை உருவாக்கி விட்றான், நீ எதுக்குடா இந்த வேலையை இங்கே பண்ணுற அப்படின்னு தெய்வம் சிரிச்சுக்கிட்டே சொல்லியிருக்கிறாங்க. இல்லை தெய்வம், நான் இந்த சபையில் சேர்றேன் அப்படின்னு இருக்காரு. ஆனால் வந்தவொடனே சபையில் சேர்றியா அப்படின்னு பார்த்துருக்காங்க. ஆமாம் தெய்வம், நான் சபையில் சேர்றேன் தெய்வமே கேட்டு சேர்ந்து பிள்ளையாயிட்டார். தெய்வம் ஒவ்வொருத்தருக்கு காஷாயம் முதல்ல கொடுப்பாங்க, அப்புறம் தலைப்பாக்கை கொடுப்பாங்க. இவருக்கு ரெண்டுத்தையுமே கொடுத்துட்டாங்களாம். அது மாமா எங்களுக்கு சொன்னது. கொடுத்துட்டு, ஆமாம் நீ வந்து தனியாக தானே இருக்கிற, உனக்கு திருமணம் ஆகலையே, வெளியில் போனால் எப்படிடா ஜாக்கிரதையாக போவியா, சத்தியமாக நடப்பியா, இதெல்லாம் கேட்பாங்க தெய்வம். சத்தியமாக நடப்பியாலாம் கேட்பாங்க. நான் நடப்பேன் தெய்வமே அப்படின்னு. என்னென்னா தெய்வம் திட்டினது ரொம்ப பிடிச்சி போச்சுன்னாரு எங்கிட்ட. அப்படி திட்டுவாங்களாம் தெய்வம். அதுக்கப்புறம் வந்து சரி நீ போகும்போது நீ வந்து தேவன், நீ வந்து சாதாரண மனிதன் கிடையாது, உன்னை அந்த நிலையில் ஆக்கியாச்சு. அப்படி போகும்போது போகிறேன்னா யாராவது எதிர்பட்டால் ஏதோ கால்நடைகள் போகுது அப்படின்னு நினச்சிக்கணுமே தவிர அது மேலே நீ கவனம் செலுத்தக்கூடாது. உனக்கு மனைவின்னு வந்தால் இந்த தேவகுலத்தில் பிறந்த ஒரு தேவ கன்னியாக தான் வரணும் அப்படின்னு சொல்லி தெய்வம் அனுப்பியிருக்கிறாங்க. அதன் பிறகு கொஞ்ச நாள் பொறுத்து அங்கே இருந்திருக்கிறாரு. இருந்த உடனே அப்புறம் ஒரு பெண்ணை பார்த்து திருமணம் பண்ணிட்டார். ஏன்னா தெய்வ உத்தரவு இருக்கணும், இந்த பெண்ணை கட்டிக்கோ அப்படின்னு சொன்னால் கட்டிப்பாங்க. அந்த மாதிரி அவங்க திருமணம் நடந்து நல்லபடியாக அவர் அப்போ என்கிட்ட சொன்னார், தரைன்னு சொன்னால் எல்லாமே தரை கிடையாது, தெய்வம் அமர்ந்திருக்கிற இடத்துக்கு பேர் தான் தரை. அந்த தரை தான். அப்போது தரைதனில் நரனாய் தோன்றி தாம் கதி அடையாதோரை தெய்வம் எப்படி பண்ணுறாங்க அவங்கள அப்படின்னு சொன்னால், அவங்க முன்னாடி இருக்கிறவங்கள நரன் வந்து சேரும்போது நரப்பிறவி தான். நம்ம எல்லாரும் அவங்கள பார்க்குற வரைக்கும், அவங்க கிரந்தங்களை தொடுற வரைக்கும் நரப்பிறவி தான். தரை தண்ணி நரனாய் தோன்றி அங்கே தான் நரன்றது தோன்றாங்களாம். தாம் கதி அடையாதோரை முறை சங்கார் அனுகிரகம் முடித்துமே மனுவாய் மாற்றி. அப்போது அங்கே வந்து சங்காரம் பண்ணுறாங்க, அந்த நரனை சங்காரம் பண்ணி மனிதனாக்குறாங்க. மனுவாய் மாற்றி விரை பிரம்மம் அவர் முகத்தில் வைத்துமே படைத்து. பிரம்மங்கிற நினைவை அவங்க முகத்தில், முகம்னா முகம் கிடையாது, நினைவில் பதிக்கிறாங்க. விரை பிரம்மம், அந்த விரைங்கிற விதையை போடுறாங்க, பிரம்மங்கிற விதையை நடுறாங்க. விரை பிரம்மம் அவர் முகத்தில் வைத்துமே படைத்து பின்னும் மறைபடா தேவராக்க வந்தனர் உலகு கம்மே. அவங்கள அடுத்தது தேவனாக்கிறாங்க. மறைபடா தேவனாக்க, மறையிற தேவன் கிடையாது. அவங்க என்றைக்குமே புகழுடம்போடு அந்த சொர்க்கபதியில் வாழ்வாங்க. அப்படி தான் தெய்வம் ஆக்கி வச்சுருக்கிறாங்க ஒவ்வொருத்தரையும். ஒவ்வொரு அனந்தர்களும் சாதாரணப்பட்டவர்கள் அல்ல. ஆனால் இந்த மாதிரி வாய் கிளறி கொட்டும்போது அது நரனாக போயிடும். ஏன்னா என்னத்தான் நின்று நீ பெரிய ஆளாக இருந்தாலும் வாய் விட்டு ஏன்னா தெய்வம் முதல்ல சத்தியம் வாங்கிட்டு தான் இதை கொடுப்பாங்க. இதை வாக்காலும் மனதாலும் செய்கையினாலும் எதிரியே நான் வெளியிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி தான் அந்த உபதேசத்தை கொடுக்கறது. ஏன்னா அது செயல் வேறு, அது செயல் வேறு, வாயில் சொல்கிறது கிடையாது, அது செயல். அது இது அடைந்தவர்களுக்கு தெரியும். அதனால் இவங்க வந்து வெளியில் சொல்ல முடியாது, இப்படி தான் பெற்றேன் அப்படிலாம் சொல்ல முடியாது. இப்படி வந்து மெய்வழி மதிச்செல்வானந்தர் அப்புறம் நல்லபடியாக இருந்து தெய்வ திருவடியை அவங்க அடைஞ்சாங்க. அவங்க குடும்பம்லாம் இப்போ சாலையில் இருக்குது.